சம்மதமே இறைவா, சம்மதமே தலைவா, உன் மாலையிலே ஒரு மலராகவும் பாலையிலே சிறு மணலாகவும் வாழ்ந்திட சம்மதமே இறைவா, மாறிட சம்மதமே. மயங்கும் மனதுடைய நான் உனக்காகவே உன் பணிக்காகவே வாழ்ந்திட வரம் தருவாய். கருவாக என்னை படைத்து உயர் கண்மணியாய் என்னை வளர்த்து கரமதிலே ஒரு பதித்து கருத்துடனே என்னை காக்கின்றாய். சம்மதமே இறைவா. மலையாய் நான் தனித்த பெரும் காரியமும் உயர் காவியமும் மறைந்தே போனது. திருவாக உன்னை நினைத்து உயர் உறவாகவே நெஞ்சில் பதித்து உம் பெயரை சாற்றிடவே நலம் தரவே என்னை அழைக்கின்றாய். சம்மதமே இறைவா.
Alleluia, Alleluia,
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
Alleluia, அல்லேலூயா, அல்லேலூயா.
என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
காலத்தில் இயேசு கூறியது, வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! மக்கள் நுழையாதவாறு அவர்கள் முன்பாக விண்ணக வாயிலை அடைத்து விடுகிறீர்கள். நீங்கள் நுழைவதில்லை, நுழைவோரையும் விடுவதில்லை. வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஒருவரையாவது உங்கள் சமயத்தில் சேர்ப்பதற்கு நாடு என்றும் கடல் என்றும் பாராது சுற்றி அலைகின்றீர்கள். அவ்வாறு சேர்த்த பின் அவரை உங்களை விட இருமடங்கு நரக தண்டனைக்கு ஆளாக்குகிறீர்கள். குருட்டு வழிகாட்டிகளே, ஐயோ உங்களுக்கு கேடு! யாராவது திருக்கோவிலின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை, ஆனால் அவர் கோவிலின் பொன் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கிறீர்கள். குருட்டு மடையரே, எது சிறந்தது, பொன்னா, பொன்னை தூயதாக்கும் திருக்கோவிலா? யாராவது பலிபீடத்தின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை, ஆனால் அவர் அதில் படைக்கப்பட்ட காணிக்கையின் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கிறீர்களே. குருடரே, எது சிறந்தது, காணிக்கையா, காணிக்கையை தூயதாக்கும் பலிபீடமா? எனவே பலிபீடத்தின் மீது ஆணையிடுகிறவர் அதன் மீதும் அதன் மேலுள்ள அனைத்தின் மீதும் ஆணையிடுகிறார். திருக்கோவிலின் மீது ஆணையிடுகிறவர் அதன் மீதும் அதில் குடிகொண்டிருக்கிறவர் மீதும் ஆணையிடுகிறார். வானத்தின் மீது ஆணையிடுகிறவர் கடவுளின் அரியணை மீதும் அதில் வீற்றிருக்கிற கடவுள் மீதும் ஆணையிடுகிறார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Woe to you, blind guides, குருட்டு வழிகாட்டிகளே, ஐயோ உங்களுக்கு கேடு. கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Religion is not a game of rules. It is a loving response to a loving God. Love God and do what you will. மதச்சட்டங்கள் கொண்ட ஒரு விளையாட்டு அல்ல மதம் என்பது. அன்பான கடவுளுக்கு அன்பு நிறைந்த பதில். கடவுளை அன்பு செய்து உனக்கு விருப்பமானதை செய் என்பது புனித அகுஸ்தினாருடைய மிக சிறந்த வார்த்தைகள். நிறைய வார்த்தைகள் சொல்லியிருக்கிறார், அருமையான முத்துக்கள்.
The essence of religion is faith, hope and love. மதத்தின் சிறப்பு, அதனுடைய மதத்தின் குணம் அதன் விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, மூன்றும் கலந்திருக்க வேண்டும். ஒரு காஃபி அப்படின்னா என்ன இருக்குது அதில்? பால், காஃபி தூள், இனிப்பு வேணுங்கிறவர்களுக்கு சர்க்கரை, இந்த மூணும் கலந்திருந்தால்தான் அருமையான ஒரு காஃபி. இந்த தண்ணீரோடு எவைகள் சேர்கின்றனவோ அவைகள் அந்த குணத்தை பெறுகின்றன. நம்முடைய குணம் எப்படி இருக்க வேண்டுமா? முட்டை தண்ணீரில் போட்டால், சுடுதண்ணீரில் போட்டால் என்ன ஆகிறது? இறுகி கொள்கிறது. உருளைக்கிழங்கு போட்டால் குழைந்து போகிறது. ஆனால் காஃபி தூளை போட்டால் அதில் கலந்து மணம் வீசுவதை போல, நான் ஒரு சமுதாயத்தில் இருந்தால் சமுதாயத்தினுடைய ப்ரெஷர்ஸ், சமுதாயத்தினுடைய பல வகையான எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கலாம். ஆனால் குழைந்து போகாதே. இன்னொரு எக்ஸ்ட்ரீம், இறுகி போகாதே, மனம் கடினமான தன்மையோடு. மாறாக அங்கே இணைந்து மணக்க வேண்டும். அதை bloom where you are planted என்றும் அடிக்கடி சொல்வதை கேட்டிருப்பீர்கள். We are our worst enemies. நமக்கு நாமே மிக மோசமான எதிரிகள். எவைகளெல்லாம் நமக்கு எதிரிகள்? நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட மறைக்கல்வு உலகம், பசாசு, சரீரம். உலகம் நல்லது உண்டு, கெட்டது உண்டு. எது உன்னை தாக்குகிறது? நீயே பதில் சொல். பசாசு சொல்லவே வேண்டாம். கர்ஜிக்கும் சிங்கத்தை போல யாரை விழுங்கலாம் என்று சுற்றி சுற்றி வருகிறது. ஆகவே அதற்கு இரையாகி விடாதே. சரீரம், நம்முடைய சரீரம் நம்ம ஏமாத்தும். காலையில் பூசைக்கு எந்திரிக்கணும், தலை வலிக்கிற மாதிரி இருக்குதே, காய்ச்சல் இருக்கிற மாதிரி இருக்குதே, கொஞ்சம் தூங்கலாமே அப்படின்னு சொல்லி ஏமாத்தும். ஏமாறாதே. காலை நேரம் நான் எழுந்து சென்றால், நல்ல காற்றை உள்வாங்கினால் தலைவலி பறந்து போய்விடும், காய்ச்சலும் குணமாகும் என்று சொல்லி உறுதியுடன் அந்த சரீரத்தை எதிர்த்து வர வேண்டும். இவைகளெல்லாம் நமக்கு நாமே எதிரிகள். All that is needed for evil to prevail is for good men to do nothing. Edmund Burke. தீமை அதிகரிக்க காரணம் நல்ல மனிதர்கள் ஒன்றும் செய்யாமல் இருப்பதே. இதை இன்னும் இப்பொழுதெல்லாம் நாம் வலியுறுத்தி நம் கவனத்தில் செலுத்த வேண்டும். நாம் வாளாயிருந்தால் தீமை அதிகரிக்கும். எல்லா காரியங்களுக்கும் பொருந்தும்.
வாளாயிருந்தால் உடனடியாக நம்முடைய எதிர்ப்பை, நம்முடைய அந்த இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கின்ற வகையில், அது குடும்பத்திலாகட்டும், வேலை செய்கின்ற இடத்திலாகட்டும், அல்லது சமூகத்திலாகட்டும், பங்கிலாகட்டும், தீமைகள் தலைவிரித்தாடும், தாண்டவமாடும். தடி கொண்டு கூட அது நிற்கும். தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன். இப்போ உதாரணமாக, இப்போ திருநாள் சமயம் இல்லையா, நான் வந்த புதுசில் முதல் முதல் வருஷத்துலேயே கண்டுபிடிச்சிட்டேன், ஒருத்தன் தனியாக டொனேஷன் டிக்கெட் அடித்து வாங்குறான். பேசாமல் இருக்கணுமா? ஐயோ அவன் அந்த கட்சியில் இருக்கிறான், அவனெல்லாம் வந்து என்ன சத்தம் போடுவானுங்க, திட்டுவானுங்க. அவனுடைய வெறுப்பை, எதிர்ப்பை, கோபத்தை சந்திப்பதற்கு பயமா இருக்குது. பயந்து போனால் அவன் பாட்டு செஞ்சுட்டே இருப்பான். தடுத்து நிறுத்து. தீமை அதிகரிக்காமல் இருக்க நீ உன்னுடைய எதிர்ப்பையோ அல்லது செயல்பாட்டையோ காட்ட வேண்டும். நம்முடைய ஆன்மீக காரியத்திலும் இது எனக்கு சரி அல்ல என்று முதலில் நம்மை சுத்திகரிக்க, பிறகு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இடத்தை சுத்திகரிக்க, பிறகு சமுதாயத்தினுடைய அவலங்களை தட்டி கேட்கவும் ஓரளவு மாற்றுவதற்கும் நம்மால் முடியாது முழுமையாக. அது இருள் கவுகிறதா, உன்னுடைய சிறு ஒளியை ஏற்று. தாகூர் தன்னுடைய பாடலில் சொல்லுவார், உன் திருயாழில் என்ற பாட்டில் பாடுவோம், என் சிறு விளக்கையும் நான் ஏற்றி ஒளிமயமாக்குவேன், இருள் என்ற தீமையை விலகச் செய்வேன். இந்த மனப்பான்மை நமக்கு வேண்டும். While the arrogant ones extol their own courage, they degrade the excellence of truth. St. Thomas Aquinas. கர்வம் நிறைந்தவர் தங்கள் தைரியத்தை மெச்சிக்கொள்கையில் உண்மையின் சிறப்பை தாழ்த்துகிறார்கள். பைபிள்ல சிறந்த உதாரணம் இயேசு நிற்கிறார். இயேசு யார்? மோயிசனை விட, எலியாவை விட பெரியவர். ஏசாயா தீர்க்கதரிசனத்தில் அவர் சொல்லப்பட்டு எதிர்பார்க்கப்பட்டவர். நம்மை மீட்க வந்த மெசியா, வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்றெல்லாம் ராயப்பர் சொல்ல கேட்டிருக்கிறோம். ஆனால் இந்த பரிசேயர்கள் சதுசேயர்கள் என்ன சொல்கிறார்கள்? நாங்க யார் தெரியுமா? நாங்க அபிரகாமின் மக்கள். அவங்க சொல்றதுல பின்னாடி ஒரு தேள் கொடுக்கு இருக்கு தெரியுமா? பின்னாடி ஒரு இடத்துல நற்செய்தியிலே சொல்வாங்க, நாங்க வேசித்தனத்தில் பிறந்தவர்கள் அல்ல. இயேசுவை அப்படி நோண்டி பார்க்கிறது. மரியாளின் பிள்ளைதானே என்று சொல்லும் பொழுது இந்த கொச்சைத்தனம் பின்னால் இருக்கிறது. யாருக்கு முன்னாடி? இயேசுக்கு முன்னாடி.
இதுதான் அந்த தீமையினுடைய உச்சக்கட்டம், கர்வம் நிறைந்தவர்கள். அன்று மோசேயே சொன்னார், தலைவணங்கா கழுத்தினர். இயேசு அழுது சொல்லுகிறார், திருந்த மாட்டாயா? உன்னை நான் என் அன்பினால் கோழி தன் குஞ்சுகளை அணைப்பதை போல அணைக்க விரும்புகிறேன், என்னை உதாசீனப்படுத்துகிறாயே என்று கண்ணீர் வடித்தார். இயேசு நற்செய்தியில கண்ணீர் வடித்த இடங்கள் இரண்டு. ஒன்று எருசலேமை பார்த்து, இன்னொன்று லாசர் இறந்தார் என்பதை கேட்டு. எருசலேமை பார்த்து கண்ணீர் விடுகிறார். உனக்கு அழிவு வரும், ஒரு நாள் வரும், இவ்வளவு கர்வமா? கல்லில் மீது கல் இல்லாமல் அழிவாய். Pride goes before the fall, Shakespeare. இத்தகைய பின்னணியிலே நாம் இந்த குருட்டு வழிகாட்டிகள், பரிசேயர்கள், சதுசேயர்கள், சட்டத்தை பிடித்து கொண்டு, சட்டத்தை தலைக்கு மேல் வைத்து கொண்டு எது தேவையோ அதை விடுத்துவிட்டு இதை அவர்கள் கெட்டியாக பிடித்து கொண்டிருந்தார்களே, குருட்டு வழிகாட்டிகள் என்று ஆண்டவர் அவர்களை சாடுவதை உள்ளூர உணர்வோம். நாமும் ஒவ்வொருவரும் ஒரு வழிகாட்டி. எதற்கு வழிகாட்டுகிறோம்? நன்மைத்தனத்திற்கா? நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய சமுதாயத்தில், வேலை செய்கின்ற இடத்தில் நான் கிறிஸ்துவை பெற்றிருக்கிறேன், அருட்சாதனங்களை பெற்றிருக்கிறேன், நான் பிறருக்கு ஒரு வழிகாட்டியாக இருத்தல் வேண்டும். ஒரு வழிகாட்டி என்றால் ஒரு லீடர், ஒரு தலைவர். ஒரு லீடர் என்றால் leader knows the way, shows the way and goes the way. அவருக்கு வழியை தெரிந்திருக்க வேண்டும், வழியை காட்ட வேண்டும், அந்த வழியிலே அவர் நடக்க வேண்டும். அப்படிப்பட்ட தன்மையில் செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord, help me live in the company with you where I am and give up something of my will and pride today to be more distinctly a sign of you. தேவனே, நான் இருக்கும் இடத்தில் உமது சமூகத்தில் வாழ உமது அன்பின் அடையாளமாக இன்று எனது ஆணவம் விருப்பத்தில் சிறிது விட்டொழிக்க அருளும். ஏற்று வரம் அருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். மனித உழைப்பும் நிலத்தின் வருமானத்தால் விதைக்கப்பட்ட அனைத்து வாழ்வு அப்பமாக மாறும் இறைவன் என்றென்றும் வாழ்த்தப்படுவாராக. தண்ணீர் ரசத்தை
என்னையே முழுவதும் உம்மிடம் தருகின்றேன்.
அறிந்து நீ உம் கையில் ஏற்றிடுவாய். என்னையே முழுவதும் உம்மிடம் தருகின்றேன். என் மனம் அறிந்து நீ உன் கையில் ஏற்றிடுவாய்.
இந்த மாபெரும் புனிதர்கள் இரு பெரும் பண்புகளை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். மோனிக்கம்மாள் தளராத ஜெபம், அகுஸ்தினார் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று வாழ்ந்த வாழ்க்கையை விடுத்து ஆண்டவருடைய வார்த்தைகளை படித்தவுடன் மனமாறி முழுமையாக, அதைத்தான் மெத்தனோயா என்று சொல்வார்கள். மெத்தனோயா என்றால் ஒரு முழுமையான மனமாற்றம். மெத்தனோயா என்றால் you turn, அப்படியே போயிட்டே இருக்கிறேன், திருப்பி வருகிறேன். தடுத்தாட்கொள்ளுதல் என்பது இறைவனுடைய செயல், திரும்பி வருதல் என்பது மனிதனுடைய செயல். ஊதாரி மைந்தனை போல இந்த தாயினுடைய ஜெபத்தினால் இந்த மகன் மனம் மாறியது மட்டுமல்ல, ஒரு மிகப்பெரிய புனிதராக திருச்சபைக்கு கிடைக்க பெற்றார். அவருடைய ஞானம் எல்லாம் அடிக்கடி மறையுறையில் பயன்படுத்துவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அவ்வளவு தி கன்ஃபெஷன்ஸ் என்ற புத்தகத்தை எழுதியவர். நம்மிடம் இருக்கக்கூடிய அரிய பொக்கிஷங்கள் இவையெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்க கூட மாட்டாங்க. இந்த கன்ஃபெஷன்ஸ் என்று புனித அகுஸ்தினாருடைய புத்தகங்கள், அவைகளெல்லாம் திருச்சபையினுடைய கருவூலங்கள். அவைகளெல்லாம் லத்தீனில் இருக்கின்றன, ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஒரு சில புத்தகங்கள் தமிழில் வெளிவந்திருக்கின்றன. என்னிடம் தங்குவதற்காக இரண்டு வாலிப பெண்கள் இங்கிலாந்து லண்டன்லேருந்து வந்தவங்க பசிலிக்காவில் இருக்கும்போது காலையில் 5:30 மணி ட்ரெயினுக்கு நாங்கள் போகணும், இரவு வெளியிலே தங்குவதற்கு எங்களுக்கு அச்சமாக இருக்கிறது, இங்கே நாங்கள் தங்கிக் கொள்ளலாமா? தாராளமாக தங்குங்கன்னு சொன்னேன். அந்த உபசரிப்பில் அவர்கள் மிக நெகிழ்ந்து போய் ஒரு பெண் ஒரு புத்தகத்தை எடுத்து எனக்கு கொடுத்தார். ஃபாதர், எங்களுடைய அன்பளிப்பாக இந்த புத்தகத்தை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த புத்தகத்தை பிரட்டி பார்க்குறேன். இந்த முதல் புத்தகம் ஜெனேசிஸ் இருக்குது அல்லவா, அந்த புத்தகத்தினுடைய விளக்க உரை ஜான் கிறிசோஸ்டம் அவர்கள் எழுதிய விளக்க உரை அந்த புத்தகம் ஆங்கிலத்தில். எனக்கு ஆச்சரியம்.
வாலிப பிள்ளைகள் ஆழமான ஒரு புத்தகம். எப்படிமா இந்த புத்தகம் உங்களுக்கு யார் கொடுத்தா, என்ன கொடுத்தா? எங்கள் அப்பா நிறைய புத்தகங்களை படிப்பார், நேரம் கிடைக்கும் பொழுது இந்த புத்தகத்தை படி என்று எனக்கு கொடுத்து அனுப்பினார். ஆச்சரியப்பட்டு போனேன். அது புது நன்மையோ அல்லது திருமணமோ, நல்ல புத்தகங்களை கொடுங்கள். இமிட்டேஷன் ஆஃப் கிரைஸ்ட், கிறிஸ்துநாதர் அனுசாரம், கிறிஸ்து வழி வாழ்வு, திருக்குடும்ப பக்தி மாலை எல்லா வீட்டிலும் இருக்க வேண்டியது. பைபிள் இருக்க வேண்டும். சின்ன நியூ டெஸ்டமெண்ட், புதிய ஏற்பாடு, இவைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் பண்பாடாக, பழக்கங்களாக, பழக்கங்கள் பண்பாடாக மாறும். நன்றி. ஏது நிற்போம், ஆசை பெறுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.